நான் என்னுடைய மூன்று பாடத்தையுமே சமனாக படித்தேன். நான் அந்த மூன்று பாடத்தையும் ஒவ்வொரு நாளுமே படிப்பேன்.
நம்பிக்கை இருந்து அந்த உங்களோட நம்பிக்கை சொல்லுங்க.
எங்களோட நம்பிக்கை வந்து இந்த கிராமத்துக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டாக வருவான்னு நினைச்சினாங்க.
முதற் பக்கபலமாக இருந்தது என்னுடைய அம்மா அப்பா.
அம்மா அப்பா
அவர்கள் தான் ஊக்கமாகவும் தந்து என்னை இந்த நிலைக்கு உயர்த்தி விட்டார்கள். அடுத்தது என்னுடைய உறவுகள், என்னுடைய டீச்சர்ஸ் மேர், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்காக உதவி செய்தாங்க.
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம் சொன்னா இலங்கையில வடமாகாணம், வடமாகாணத்துல பண்டத்தரிப்பு டவுன், டவுன்ல இருந்து நாங்கள் சில்லால சாந்தைக்குள்ள போக போறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை புதுசா பாக்குற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல்லையும் தட்டி லைக் பண்ணணும்னு கேட்டு எங்களுடைய சேனலை நீங்கள் சரியாக வந்து எல்லோரும் பகிர வேணும். உங்களுடைய காணொளி வந்து அநேகர் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் ஆஹ் சந்திக்க போக போறோம் வந்து சாந்தைக்குள்ள யாழ் மாவட்டத்தில முதன்மை நிலையிலே முதன்மை நிலைக்கு வரப்பட்ட ஒரு மாணவியை தான் சந்திக்க போகின்றோம். கலைப்பிரிவிலே முதன்மை நிலையிலே வரப்பட்ட ஒரு மாணவியை சந்தித்து அவாவை நாங்கள் பாராட்டி வாழ்த்துவதற்காக எங்களுடைய சனல் இன்றைக்கு விஜயம் செய்கிறது. இன்றைக்கு நாங்கள் நிற்கிறது இது பண்டத்தரிப்பு டவுன். இந்த பக்கம் வந்து மாதல் இருக்கு, இந்த பக்கம் வந்து வடலியடைப்பு சித்தங்கேணி. இது பண்டத்தரிப்பினுடைய பிரதான வீதி. வாருங்க உறவுகளை, நாங்கள் காணொலிக்குள்ள போய் அவருடைய இல்லத்துல சென்று அந்த மாணவிக்கான கௌரவத்தை வழங்குறதுக்காக நாங்கள் இன்றைக்கு செல்வோம். வணக்கம் அன்பு உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு ஏற்கனவே நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் பண்டத்தரிப்பு டவுனை. பண்டத்தரிப்பில் இருந்து நாங்கள் சாந்தி என்கின்ற ஒரு அழகிய கிராமத்திலே ஒரு பின்தங்கிய நிலையில இருந்து யாழ் மாவட்டத்திலே கலைப்பிரிவிலே முதல் நிலை வகுத்து மாவட்டத்துக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் பெருமை சேர்த்திருந்த பாலகிருஷ்ணன் வஜினா அவர்களை நாங்கள் இன்று சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். அதற்கு முதல் நாங்கள் வந்திருந்த நாங்கள் ஆனால் வஜினா அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டியிலே பேட்டி அளிப்பதற்காக அவர் சென்றிருந்தார். அதுதான் இன்றைக்கு இரவாயிட்டது. நாங்கள் நீண்ட ஒரு நேரம் காத்திருந்து இன்றைக்கு இந்த பிள்ளைகளுடைய அந்த வெற்றிடத்தை அதை நாங்கள் ஒரு கௌரவப்படுத்துறதுக்காகவும் உலக அரங்கிலே இந்த பிள்ளைகளுடைய திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
எங்களுடைய உலகெங்கும் எங்களுடைய காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அத்தனை பேருக்கும் ஒரு வணக்கம் சொல்லுவோம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து யாழ் மாவட்டத்தில் கலைப்பிரிவில் வந்து முதன்மை நிலையை அடைந்து இன்றைக்கு மாவட்ட நீதியாக வெற்றி பெற்ற அந்த பிள்ளையினுடைய ஒரு நேர்காணலை நாங்கள் செய்திருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வகையில வந்து வஜினா அவர்கள் ஆரம்ப பாடசாலை, இப்ப நீங்கள் இந்த நிலைக்கு நீங்கள் வாரதுக்கு ஒரு அடிப்படை காரணம் ஒன்று இருந்திருக்கும். இப்ப இந்த நிலையில வந்து சாதாரணமா எவருமே வர முடியாது. அப்படி ஒரு நிலையில உங்களுடைய இந்த நீங்கள் வாழுகின்ற இந்த சூழ்நிலையில அதுல இருந்து நீங்கள் வீறு கொண்டெழுந்து ஒரு மாவட்ட நீதியை நீங்க சென்றடைவீர் என்று சொல்லி உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருந்ததா? எப்படிப்பட்ட நம்பிக்கையில நீங்கள் இப்படி இந்த கல்வியிலே இந்த நிலைக்கு வரக்கூடியதுக்கான அடிப்படை ஒரு காரணம் ஒன்று இருக்கும். ஒரு நாங்கள் இப்படி ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கிற பொழுது எங்களுக்கு விளங்கக்கூடிய நிலை இருந்திருக்கும், அல்லது அதிலே இருந்து நாங்கள் இன்னும் போய் எங்களுடைய குடும்ப நிலைகளுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும், கிராமத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கணும் என்ற ஒரு தன்னம்பிக்கை எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஃபோர் இயரில் ஃபைவ் ஏ த்ரீ பிஎஸ் தான் ரிசல்ட்ஸ் வந்தது.
ம்
அதால் நான் நினைச்சேன், நான் பயோ மேத்ஸுக்கு செல்றதை விட ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமுக்கு போனால் நிச்சயம் த்ரீ ஏ எடுத்து நல்ல நிலைக்கு அடையலாம்.
வர வேணும் என்று அந்த நம்பிக்கை இருந்தது. பஜினா, மற்றது இப்ப நீங்கள் இன்றைக்கு வந்து இந்த மாவட்ட நீதியாக ஒரு பெரிய அளவில் பேசும் பொருளாக இந்த ஊடகங்கள்லையும் சரி கிராம மக்கள்லையும் சரி உங்களை நன்கு அறிந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு உங்களை யாருன்னு தெரிஞ்சிருக்கு, உலகரங்கில வந்துட்டீங்க. இப்படி ஒரு நிலைக்கு நீங்கள் வர்றதுக்கு உங்களுக்கு உதவியாக யார் இருந்தவர்கள்? அந்த நிலையை எட்டுறதுக்கான காரணம் உங்களுக்கு உதவி புரிந்தவர்கள் யார்? அந்த நிலையை நீங்கள் எட்டுவதற்கு யார் பக்கபலமாக இருந்தவர்கள் என்று எங்கள் உறவுகளுக்கு நாங்கள் இதை தெரியப்படுத்தும்.
முதற் பக்கபலமாக இருந்தது என்னுடைய அம்மா அப்பா.
அம்மா அப்பா
அவர்கள் தான் ஊக்கமாக வந்து என்னை இந்த நிலைக்கு உயர்த்தி விட்டவர்கள். அடுத்தது என்னுடைய உறவுகள், என்னுடைய டீச்சர்ஸ் மேர், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்காக உதவி செய்தார்.
உங்களுடைய அம்மா அப்பா மேருடைய ஆதரவோடு, உங்களுடைய நண்பர்கள் நண்பிகளின் ஆதரவோடும், உங்களை கற்பிச்சு கொண்டிருந்த பாடசாலை ஆசிரிய ஆசிரியர்களுடைய ஆதரவோட ஒரு விடாமுயற்சியா நீங்கள் இந்த மாவட்ட நீதியா வந்திருக்கிறன்றதை வந்து எங்களுக்கும் அதிலே ஒரு பெருமையா இருக்குது. வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இந்த ஒரு நிலையில இப்ப அடுத்த கட்ட நிலை ஒன்று இருக்குது. இப்ப நீங்கள் அடுத்த கட்ட நிலைக்கு நீங்கள் த செல்ல போறீங்க. அப்படி ஒரு நிலையில உங்களுடைய மாவட்ட நீதியா நீங்கள் தெரிவாயிற்று என்ற பொழுது உங்களுடைய உள்ளத்திலே எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் காணப்பட்டது? நீங்கள் மாவட்டத்துக்கு வருவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும், அல்லது மாகாணத்துக்கு வரலாம், தேசியத்துக்கு வரலாம். ஆனால் இந்த பெறுபோர்கள் வர்றதுக்கு ஒரு ஒரு சில வினாடிகளுக்கு முதல் ஒரு உங்களுக்கு ஒரு இருதய துடிப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கும், அந்த எது கிடைக்க போகுதுன்னு சொல்லி. அது அதுக்கு முதல் இருந்த மனநிலையும் திரும்ப உங்களுக்கு அந்த உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய மாதிரி மாவட்டத்தில் நீங்கள் ஆஹ் கலைப்பிரிவில நீங்க மாவட்டத்தின் முதன்மை மாணவியாக வந்திருக்கிறீங்கன்றதை வந்து அந்த நேரத்துல உங்களுடைய மனநிலையில் உங்களோட சந்தோஷங்கள் எப்படி இருந்தது?
அப்படி ஒரு சந்தோஷத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருந்தேன்.
சந்தோஷம் இருந்தது. ஆஹ் அப்படி ஒரு நிலையில ஒரு நம்பிக்கை ஒன்று உங்களுக்கு நூறு வீதம் நம்பிக்கையா இருந்தது. எப்படியாவது நான் இந்த ஆஹ் உங்களுடைய கல்வி செயல்பாடுல அந்த பெறுவோற்றை அந்த இலக்கை நீங்கள் அடைவீர்கள் என்ற நம்பிக்கை ஒன்று உங்களுக்கு அசைக்க முடியாம இருந்தது. ஒன்று வந்து உங்களுடைய அம்மா அப்பாவிலுடைய ஆஹ் அந்த வறிய நிலை சூழ்நிலை உங்களை இன்னும் வலு சேர்த்திருக்கிறது. அதிலே ஒரு வைராக்கியமாக நீங்கள் உங்களுடைய கல்வி செயல்பாட்டில வந்து அடுத்த கட்டம் ஒரு மேல்நிலைக்கு போகணும்ன்றதில் நீங்கள் உறுதியா இருந்திருக்கிறீங்க. உங்களை போன்ற மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட மாணவர்கள் இப்ப நீங்கள் இன்றைக்கு மாவட்ட மட்டத்துல வந்துட்டீங்களே, இதுவரையில இப்ப நீங்கள் தெரிவாயின நாளையிலிருந்து எப்படிப்பட்ட ஆஹ் ஊடகங்களும் சரி, உங்களுடைய நண்பர்கள் நண்பர்கள் உங்க உற்றார் உறவினர் எல்லாம் இப்படி உங்களை வாழ்த்தினோம், என்ன சொல்லினோம்?
இப்படி எங்களுடைய சாந்தி கிராமத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்று நிறைய பாராட்டுகள் தெரிவித்தேன்.
சார்ந்த கிராமத்துக்கு பெருமை சேர்த்திருக்கு, பாடசாலைக்கு பெருமை சேர்த்திருக்கிறேன். உங்களை இனம் தினம் சின்னம்மா பெரியம்மா சித்தப்பா எல்லாருக்கும் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறீர்கள். அப்ப இன்றைக்கு வந்து உங்களை அறியாதது அல்லது இந்த கிராமத்தை அறியாத உறவுகள் எல்லாம் வந்து நீங்கள் உங்களிடத்துக்கு அழைச்சிட்டீங்க. இப்ப நிறைய பேர் வரப்போயினோம், நாளை நாளை மறுதினம் நிறைய ஊடகங்கள் நிறைய இதுகள் எல்லாம் வரப்போகுது. இப்ப உலக அரங்கில நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீங்க. அந்த நிலையை நீங்கள் இன்றைக்கு இந்த கிராமத்திலிருந்து ஒரு சாதாரண நிலை, ஒரு சிறு வியாபாரம் செய்கிறவருடைய மகளா இருந்தும் ஒரு உலகத்தீவில இந்த மாவட்ட நீதியாக நீங்கள் ஒரு பெருமை செய்து எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்கிற அளவுக்கு நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இப்ப நீங்கள் வந்து இப்ப இந்த நிலைக்கு வாரத்துக்கு முதல் இப்ப இந்த கல்வி செயல்பாடுகளுடைய திட்டமிடல் அல்லது பிரத்யேக வகுப்புகள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் எப்படி ஒரு திட்டமிடலை செய்து இந்த நிலைக்கு நீங்க கடந்து போனதை வந்து உங்களோட உறவுகளுக்கு சொல்லுவோம். நீங்க ரெண்டா இன்னும் அடுத்தடுத்த நிலையில மாணவர்கள் இருக்கணும். உங்களோட வெற்றிக்கு நீங்களே ஒரு திட்டமிடல் ஒன்று இருந்திருக்கும். இந்த கல்வி செயல்பாடுகள் சார்ந்து விளக்கப்படும்.
நான் என்னுடைய மூன்று பாடத்தையுமே சமனாக படித்தேன். நான் அந்த மூன்று பாடத்தையும் ஒவ்வொரு நாளுமே படிப்பேன்.
என்னென்ன பாடம் அதை சொல்லுங்க.
Tamil drama geography, Tamil drama geography இந்த மூன்று பாடத்தையுமே ஒவ்வொரு நாளுமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் என்றாலும் ஒதுக்கி படிப்பேன் மூன்றையும்.
ம் ம்
அதோட அந்த அது சம்பந்தமான புக்ஸுகளையும் தேடி படிப்பேன். அப்படி படிக்கிறதால தான் நேரம்.
அந்த பாடங்களோட நீங்கள் பிரதிய வகுப்புகளுக்கு சென்றிருக்கிறீங்களா?
ஓ
பிரதிய வகுப்புக்கும் சென்று இப்போ நீங்கள் உங்களுடைய முயற்சியின் காரணமாக வீட்டிலே இருந்து கொண்டு அடுத்தடுத்த திட்டமிடல்களை செய்து அந்த திட்டமிடலுக்கு ஊடாக உங்களுடைய கல்வியின் அறிவை நீங்கள் பெற்று பெற்று கொண்டு வந்துதான் இந்த இடத்துக்கு வந்ததுன்னு சொல்றீங்க. இந்த மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லுற செய்தி என்ன? உங்களை மாதிரி அடுத்த நிலைக்கு வர்றதுக்கான விளக்கம் என்று சொல்லுவோம்.
உங்களோட இலக்கு என்னவோ அதை எப்பவுமே கைவிடக்கூடாது. நம்பிக்கையோட மன உறுதியோட அந்த இலக்கை நோக்கி பயணிக்கணும்.
ம்
அதுக்காக நிறைய விடாமுயற்சியோட செயற்படணும். முயற்சி தான் வெற்றிக்கான ஆரம்பம்.
விடாமுயற்சியும் குறிக்கோளும் வெற்றியின் இரு சக்கரங்கள் என்று சொல்லி நெப்போலியனே சொல்லி இருக்கிறார். அப்ப இந்த விடாமுயற்சி வந்து எங்களுக்கு வந்து சரியான முறையில் எங்களோட நம்பிக்கை, இதுல நம்பிக்கை, இந்த பாடத்துல நம்பிக்கையா இருக்கிறோமோ அதுல அவன் திரும்ப திரும்ப முயற்சி எடுத்து அந்த இலக்கை அடையணும்ன்றதுதான் உங்களுடைய வேண்டுகோளாம் இருக்கு. அதுதான் அவைகளுக்கு சொல்ற ஆசையுமா இருக்குது. இனி அடுத்த கட்டம் உங்களுடைய இந்த கல்வி செயல்பாட்டில உங்களுடைய அடுத்ததுக்கு ஒரு ஸ்டெப் இருக்குதானே, அந்த இலக்கு என்ன என்னவா இருக்கிறது?
லெக்சர்.
ஆ இந்த கிராமத்திலே நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இன்னும் மென்மேலும் உலகத்தீவிலும் சரி, எங்களோட மாவட்டத்திலும் சரி, தேசியத்திலும் சரி, எங்கள் தீவிலும் சரி, உங்களால பல நூற்றுக்கணக்கான மக்கள், மாணவர்கள், சமூகம் பெரிய அளவில் ஒரு பயன்பெறக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் உருவாக்குவீர்கள் என்றதை நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் நீங்கள் ஒரு ஆஹ், வாழ்ந்த சூழ்நிலையில இருந்தும் உங்களுடைய இருதயம் எந்த இடத்துக்கும் வந்து அங்க இங்க தளம்பாமல் கல்வியிலே வந்து குறிக்கோளாக இருந்திருக்கிறார். அந்த இலக்கை அடையணும்ன்றதில் சரியா இருந்தபடியா இன்றைக்கு சாந்தை என்கிற பண்டத்தரிப்பு, சாந்தை என்கிற கிராமம் இன்றைக்கு உலக நீதியில எல்லா இடத்துலையும் இன்றைக்கு இன்றைக்கு இப்ப இந்த நிமிடம் நான் கதைச்சு கொண்டிருக்கிற மட்டும் பார்த்து கொண்டுதான் இருக்கேன், ஊடகங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த பெருமையை சேர்த்ததுக்கு நாங்களும் எமது ஆஹ் சணல் சார்பிலே ஆஹ் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். ஆஹ் எனக்கும் இந்த கிராமத்துக்கும் ஒரு நெருங்கிய உறவு தொடர்புகள் இருக்கிறது. இருந்த பொழுது நான் இன்றைக்கு செல்லகுமார் அவரோடு காலையில பத்து மணி போல தொடர்பு கொண்டேன். ஆஹ் நான் இன்றைக்கு அந்த பிள்ளை முதன்மை நிலையில இருக்கிற கலைப்பிரிவில பஜினா அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று அவர்களுடைய பெற்றோர்களையும் இவர்களையும் சந்தித்து எங்களோட காணொலியிலே நாங்கள் ஒரு நேர்காணல் ஒன்றை நாங்கள் உதவி செய்ய போறோம் என்று சொல்லி நான் தொடர்பு கொண்ட பொழுது ஆஹ் ஆறு மணிக்கே நாங்கள் இங்கே வந்து விட்டோம். வந்த பொழுது நீங்கள் இன்னும் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டியளிக்க சென்றபடியால் நீண்ட நேரம் நாங்கள் காத்திருந்தாலும் எங்களுடைய மண், எங்களுடைய மக்கள், மக்களுடைய அந்த தன்னம்பிக்கை, அப்பா அம்மாவுடைய சூழ்நிலைகளை கடந்து கல்வியிலே நான் பெரிய அளவிலே வர வேணும் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை எல்லாரையும் வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு. பஜனாவை தேடி எத்தனையோ வாகனங்கள் வரப்போகுது, அந்த மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் வரப்போகுது. பெருமை உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு, இந்த கிராமத்துக்கு, உங்களை சுற்றி இருக்கிற உற்றார் உறவினர்களுக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்களும் எங்களுடைய சணல் சார்பிலே ஒரு மதிப்பளித்தல் கௌரவம் ஒன்றை வழங்கி அடுத்த பகுதிக்கு நாங்கள் செல்லலாம். பாருங்க.
இப்பொழுது இவருக்கான கௌரவத்தை மதிப்பளித்து இந்த நான் இங்க வந்து திடீரென்று அ- அஞ்சு மணி போல ஆஹ், நான் இங்க வெளிக்கிறேன் ஒரு இடத்துக்குன்னு சொன்ன பொழுது வெளிநாட்டு தொடர்புல இருந்தேன் நான். அப்ப எங்கேன்னு கேட்டால் நான் சொன்னேன், திரியை எடுத்த ஒரு பிள்ளையை நான் சந்திச்சு நேரா அந்த கௌரவத்தை கொடுக்க போறோம் எங்கட சன சார்பில் என்ற பொழுது அவர் அவசரம் அவசரமா டெலிஃபோன்ல சொன்னார், என்னுடைய சார்பில் முதல் கட்டம் ஒரு பதினையாயிரம் ரூபாய் பணத்தை இந்த பிள்ளைக்கு கொடுங்கோ. ஜீவ உற்று அன்பின் கரம் ஸ்தாபகர் ஆஹ் குலத்திலே வாழுகிறார் ஜெஜீவன் அண்ணன் அவர்கள் உங்களுக்கு இந்த பதினையாயிரம் ரூபாயை கொடுத்து அஹ் பிள்ளையை வாழ்த்தி பிள்ளை வந்து ஐஸ்கிரீம் தன்னுடைய நண்பர் நண்பிகளுக்கெல்லாம் இதை செலவழிக்க சொல்லியிருக்கிறார். இன்னும் அடுத்த கட்ட உதவிகள் வந்து ஆஹ் காத்திருக்குது. இப்போ உங்களுடைய மகிழ்ச்சி, இப்போ நீங்கள் உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய உற்றார் உறவினருக்கு அஹ் நீங்கள் உங்களுடைய நண்பிகளை பாடசாலையில் எதிர்பார்ப்பினம் தானே, அவைகளோட நீங்கள் ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தை மகிழ்ந்து கழிவுற சொல்லியிருக்கணும். ஜெஜீவன் அண்ணன் அவர்கள் ஆஹ் உங்களுக்கு இந்த ரூபா பதினையாயிரம் தந்திருக்கணும். அவருக்கு நன்றிகளை சொல்லுங்கோ. ஆஹ் இந்த நிலையில இப்படி ஒரு அஹ் எங்களுடைய காணொளியை பொறுத்தவரையில நாங்கள் பலவிதமான பதிவுகளை நாங்கள் செய்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியை கொண்டு வந்ததின் இது முதலாவது ஒரு வித்தியாசமானது. ஒரு பிள்ளையினுடைய பெறுபவர்களை உலகுக்கு கொண்டு வாரது, பெற்றாருடைய பெருமையை மற்றவர்களுக்கு அறிய செய்கிறது, அவர் கற்றுக்கொண்ட பாடசாலையினுடைய மகிமையை இன்னும் ஒருவர் அறிந்து கொள்வது, இவர்களுக்கு அடுத்தடுத்த நிலையிலே சார்ந்திருக்கிற மாணவர்களை இன்னும் உற்சாகப்படுத்துவதற்காக இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்திலே வந்திருக்கிறோம். ஜெஜீவன் அண்ணாக்கு நன்றி. உங்களுடைய சனல் சார்பில் நாங்கள் உங்களுக்கு வீடு தேடி வந்து உங்களுடைய மதிப்பளிச்சிருக்கிறோம். நாங்கள் அப்பாட்டையும் சில விடயங்களை கேட்டறிவோம். நல்லபடியாக இந்த தேசத்திலே ஒரு பெரிய அளவா நீங்கள் வர வேணும். நாங்கள் நீண்ட நேரம் இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகள் ஆஹ் அப்பாவிட்ட நாங்கள் சில ஆஹ் கேள்விகளை கேட்கிறோம். இப்ப நீங்கள் இப்ப நீங்கள் இது உங்களோட இடம் சொந்த இடம் சார்ந்த இப்படி ஒரு நிலையில நீண்ட காலமாக நீங்கள் பணியாற்றுகிற நீங்கள் செய்கிற ஒரு தொழில் தொடர்ச்சியா ஒரு சாதாரண நிலையில ஒரு வியாபாரியாக இருக்கிறீர்கள். இந்த வியாபாரத்தை வைத்து உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
நாலு.
நாலு பிள்ளைகள். நாலிலே நாலும் பொம்பளை பிள்ளைகள்.
பொம்பளை பிள்ளை.
இவா எத்தனையாவது பகுதி?
மூன்றாவது.
மூன்றாவது பிள்ளை. இப்ப நீங்கள் இப்ப இப்ப சாதாரணமா நாங்கள் உங்களுக்குள்ள கேட்போம், அஹ் உங்களுடைய மகள் இன்றைக்கு இப்ப நீங்கள் யோசிச்சிருப்பீர்கள் ஒரு பாடசாலைக்கு போறா, பாடசாலை முடிஞ்ச உடனே வாரா, ஆனால் ஒரு இடத்துக்குள்ள வந்து ஒரு எங்களுக்கு ஒரு பெருமையை சேர்ப்பான்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததா?
ஓ.
நம்பிக்கை இருந்ததா? அவ ஆரம்பத்திலேயே கெட்டிக்காரியா இருந்தவா இல்லாட்டிக்கு உங்களுக்கு இப்ப இந்த முறை வந்து ஒரு மாவட்ட நீதியா வந்து உங்களை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து உலகுக்கு கொண்டு வருவான்ற ஒரு நம்பிக்கை இருந்ததா உங்களுக்கு? உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உங்களால உயர்த்த முடியாதுன்றது வந்து எங்களுடைய அந்த கடந்த சில பதிவுகளை நாங்கள் பார்த்திருக்கோம். இருந்தாலும் உங்களுடைய வறுமை உங்களுக்கு ஒரு இலக்காக இருக்கவில்லை. உங்களுக்கு கிடைச்ச அந்த சின்ன சின்ன பணங்களை வச்சுக்கொண்டு பிள்ளைகளுடைய கல்வி செயற்பாட்டுக்கு மிக அரும்பாடு பெற்றிருக்கிறேன். அதே போல அம்மா நீங்கள் உங்களுடைய பிள்ளையை வந்து இவ்வளவு தூரத்துல வந்து அப்பாவுடைய ஒரு சிறிய வருமானம், சிறிய ஒரு தொழில், அதிலேயும் மூன்றும் பொம்பளை பிள்ளைகள், இதிலே மூன்றாவது இடம், இதிலேயும் உயர்நிலை வகுப்பு. அப்ப அந்த பாடசாலைக்கான செலவுகள் எல்லாம் இருந்த பொழுதும் எப்பவாவது இந்த பிள்ளை வந்து ஒரு சரியான இடத்துக்கு வந்து எங்களை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போக போறான்னு உங்களை சாதாரணமா சிந்திச்சிருப்பீங்களா?
நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இருந்து அந்த உங்களோட நம்பிக்கை சொல்லுங்க.
எங்களோட நம்பிக்கை வந்து இந்த கிராமத்துக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டாக வருவான்னு நினைச்சினாங்க.
ம்
யாழ் மாவட்டத்துக்கு வருவான்னு எதிர்பார்க்கல. இப்போ தோன்றினாங்க பூரா தெரியும்.
இதுதான் உறவுகளை என்னன்னு சொன்னால் பெற்றவருடைய நோக்கம் இந்த பிரா இந்த பிராந்தியத்தில் இந்த கிராமத்துல வந்து அவர் முதல் நிலைமை வருவாங்கன்ற ஒரு ரெண்டாம் நிலை சந்தேகம், ஒரு ரெண்டாம் நிலை நம்பிக்கை. ஆனால் அப்பாவுடைய நம்பிக்கை அவ ஒரு பெருமையை சேர்ப்பா இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த பிரதேசத்துக்கும். அந்த மகளுடைய வேண்டுகோள், மகளுடைய நம்பிக்கை, நான் ஒரு பெரிய அளவில் வந்து மாவட்ட நீதியாலும் சரி உலக அரங்குக்கு வருவேன் என்றது இதுதான் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்றது வந்து அவருடைய முயற்சி. பிள்ளை சொல்லிட்டான், எந்த பாடத்திலே நாங்கள் முதன்மை வகுக்க வேணுமோ அந்த பாடத்தை தெரிவு செய்து அதிலே விடாமல் தொடர்ச்சியா முயற்சி எடுத்து அந்த இடத்துக்கு வர வேணுமென்றதுதான் அவையோட நம்பிக்கை. அத்தனை மாணவர்களுக்கும் நன்றி, பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்களுக்கும் நன்றி. இந்த பண்டத்தரிப்பு மண், இந்த மக்கள் எல்லாருக்கும் அனைவருக்கும் சாந்தையிலே பிறந்து வளர்ந்து, சாந்த பிரதேசம் ஒரு சாதாரண பிரதேசம் இல்லை, கலையால் காவியத்தால் விலை உயர்ந்த ஒரு பிரதேசம். சகல நன் சகல திறமைகளும் இருக்குது. சைக்கிள் சைக்கிள் ரேஸிலிருந்து நாடக கலைஞரிலிருந்து பல்வேறுபட்ட கலைத்திறமைகளை கொண்ட ஒரு மிக அழகிய கிராமம். வறிய நிலையில வாழ்ந்தாலும் தங்களுக்கு கொண்ட ஒரு வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரு பெரும் கிராமம், பெரும் மதிப்புக்குரிய கிராமம், ஒரு அழகிய கிராமம். இந்த இடத்திலே நீங்கள் இன்னும் அநேகமானவர்கள் வந்து பிள்ளையை ஆசீர்வதிச்சு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும் என்றதுதான் எங்களோட காணொலியில நாங்கள் அனைவருக்கும் சொல்றோம். இன்னும் சில நண்பர்கள் வெளிநாடுகளில் இருந்து என்னோட தொலைபேசியிலே கதைத்திருக்கிறார்கள். பிள்ளை இந்த பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி செல்லுகிறாரோ அப்பொழுது உங்களுக்கான உதவிகள் காத்திருக்கிறது. ரெண்டு பேர் கதைச்சிருக்கணும், நோர்வேயிலிருந்து மற்றது இன்னும் ஒரு பிரித்தானியாவிலிருந்தும் கதைச்சிருக்கணும். அது போன்ற நல்ல விடயங்கள் எல்லாம் நிச்சயமாக வரும். உங்களுடைய நம்பிக்கைகள் வீண் போகாது. சகல சகல பெற்ற மக்களுடைய எல்லாற்றையும் ஆதரவும் ஆசீர்வாதத்தோடும் நீங்கள் உங்களோட பிள்ளையை அடுத்த பயணத்துக்கு இட்டு செல்லணும் என்று எங்களுடைய சனல் சார்பில் நன்றிகளை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.